இன்றைக்கி நம்ம Devi's Kitchenல பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு ஒரு 15 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தாங்க. இது பேச்சரில் கூட டக்குன்னு செய்யலாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Devi's Kitchenஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, டேஸ்டி குக்கு, அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். உங்களுக்கு அதில் எல்லா ரெசிபிஸுமே வருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதில் உங்களுக்கு கிடைக்குங்க. ஒரு ஐடியாவும் கிடைக்கும். அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகும் கடலைப்பருப்பு வந்து பொரிஞ்சிருச்சு. இதில் கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட கொஞ்சம் தக்காளி சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக குடமிளகா கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. காரத்துக்கு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள், ஒரு கப் சேமியா எடுத்திருக்கேன், அதுக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஏற்கனவே வதக்கும் போது உப்பு போட்டிருக்கோம், இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சுடுதண்ணினால உடனே நமக்கு கொதி வந்துருச்சு. நான் சுடுதண்ணிலாம் ஊற்றிருக்கேன், அதனால் டக்குன்னு நமக்கு கொதி வந்துருச்சு. இப்போ வந்து சேமியாவையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே 2 நிமிஷம் போட்டு சிம்மிலே போட்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூன் இறக்கும்போது நெய் சேர்த்துக்கோங்க. வீடியோவில் இதில் கட் ஆகிடுச்சு. 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, அருமையான நம்மளுடைய ஒரு சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தாங்க நம்ம பார்த்துருக்கோம். இறக்க போகும்போது கொஞ்சம் மல்லி இலை இருந்தால் கொதிக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிஸ் தான் பார்த்துருக்கோம்.